ஏற்கனவே மத்திய கிழக்கிலே ஒரு மிக தீவிரமான போர் பதற்றம் என்பது உருவாகி இருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் பலரும் அறிந்திருக்கின்றோம். அது பற்றி நாங்களும் ஒரு சில பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றோம். இந்த நிலைமையிலே இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் அல்லது இஸ்ரேலுக்கும் லெபனானிலிருந்து இயங்குகின்ற ஹிஸ்புல்லா போராளிகள் குழுக்களுக்கும் இடையிலே யுத்தம் என்பது வெடித்திருக்கின்றது. இருதரப்பும் ஏவுகணை மற்றும் விமான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிலைமையிலே மத்திய கிழக்கிலே மிக தீவிரமான போர் பதற்றம் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு நின்று விடாமல் இந்த போர் பதற்றம் மேலும் நீடிக்கலாம், போர் என்பது மேலும் விரிவடையலாம் என்று கூறப்படுகின்றது. உண்மையிலேயே மத்திய கிழக்கில் எவ்வாறான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன, மத்திய கிழக்கிலே தற்போது இருக்கின்ற நிலைமைகள் என்ன போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். நாங்கள் ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்திருக்கின்றோம். நீங்களும் பல ஊடகங்கள் வாயிலாக இந்த தகவலை அறிந்திருக்க முடியும். எதுவென்று சொல்லி சொன்னால், மத்திய கிழக்கிலே ஏற்கனவே ஒரு போர் பதற்றம் என்பது கடந்த சில மாதங்களாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் தன்னுடைய எல்லையை தாண்டி ஈரான் போன்ற பகுதிகளிலே வைத்து இந்த ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போராளி குழுக்களுடைய தலைவர்களை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல்களிலே அந்த தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொலைகளுக்கு அல்லது இந்த தாக்குதல்களுக்கு பழிவாங்கும் நோக்கத்திலே இந்த அமைப்புகள் மற்றும் இந்த அமைப்புகளுக்கு பின்தளத்திலிருந்து ஆதரவினை கொடுக்கின்ற ஈரான் போன்ற நாடுகள் இஸ்ரேல் மீது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அல்லது பழிவாங்கும் வகையிலான ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும் என்ற விடயம் ஏற்கனவே அம்பலமான ஒரு விடயம். இவ்வாறான ஒரு சூழலை அடிப்படையாக வைத்துத்தான் மத்திய கிழக்கிலே ஒரு மிக தீவிரமான போர் பதற்றம் என்பது ஏற்படுத்தப்பட்டது. இந்த போர் பதற்றத்தை தணிப்பதற்காக அமெரிக்கா போன்ற நாடுகள் மத்தியஸ்தம் வகித்து ஒரு சமாதான முயற்சியை மேற்கொண்ட போதும் அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தன என்பதுதான் நாங்கள் அறிந்த விடயம். நிலைமை இவ்வாறு இருக்க தற்போது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் அல்லது லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா போராளி குழுக்களுக்கு இடையில் யுத்தம் என்பது வெடித்திருக்கின்றது. இஸ்ரேல் தரப்பிலே கூறப்படுகின்றது, இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளை இந்த ஹிஸ்புல்லா போராளிகள் அமைப்பு மேற்கொண்டிருப்பதை தாங்கள் அவதானித்ததன் அடிப்படையிலே அந்த போராளி குழுக்களுடைய இலக்குகளை மையப்படுத்தி அந்த இலக்குகள் மீது தாங்கள் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றது. அதே சமயம் இந்த ஹிஸ்புல்லா போராளிகள் தரப்பிலே கூறப்படுகின்றது, இந்த இஸ்ரேலினுடைய இந்த மேலாதிக்க சிந்தனைக்கு எதிராகவும் தங்களுடைய தலைவர்களை படுகொலை செய்ததற்கு எதிராகவும் அல்லது அதற்கு பழிவாங்கும் நோக்கத்திலும் தாங்கள் கத்யுஷா என்கின்ற ஏவுகணைகளை பயன்படுத்தி சுமார் 320க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேலினுடைய 10க்கும் மேற்பட்ட இராணுவ நிலைகளை மையப்படுத்தி அந்த இராணுவ நிலைகள் மீது தாக்குதலை நடத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த இரு தரப்பிலும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருந்தாலும் கூட இந்த தாக்குதல்களுடைய விளைவுகள் தொடர்பாக எந்த விதமான தகவல்களும் வெளியாகவில்லை. குறிப்பாக உயிரிழப்புகள், காயங்கள் போன்ற விவரங்கள் வெளியாகவில்லை. குறிப்பாக சர்வதேச ஊடகங்களிலும் இந்த பதிவு வெளியிடும் வரை அவ்வாறான விடயங்களை காணக்கூடியதாக இருக்கவில்லை. இந்த நிலைமைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சனுடைய உயர்மட்ட கூட்டம் என்பது கூட்டப்பட்டிருக்கின்றது. மறுபக்கம் இஸ்ரேலிலே அவசர நிலை என்பது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமைகள், இந்த இரு நிலைமைகளும் சாதாரணமான விடயங்களாக பார்க்கக்கூடியது அல்ல என்று சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த இரு நிலைமைகளும் நிச்சயமாக இந்த மத்திய கிழக்கிலே தற்போது வெடித்திருக்கின்ற இந்த யுத்தம் என்பது மேலும் தீவிரமடைய போகின்றது என்பதற்கான சமிக்ஞைகள் என்று அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஹிஸ்புல்லா போராளிகள் போன்ற இந்த போராளி குழுக்களுக்கு ஈரான் நிச்சயமாக பின்தளத்திலிருந்து உதவிகளை வழங்குவதோடு, குறிப்பாக இராணுவ உதவிகளை வழங்குவதோடு இஸ்ரேல் மீதான தாக்குதலை மேலும் ஊக்கப்படுத்தும் என்று கூறுகிறார்கள். இந்த நிலைமையிலே மத்திய கிழக்கிலே உச்ச அளவிலே தற்போது போர் என்பது வெடித்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த விடயம், மத்திய கிழக்கிலே மிக தீவிரமான போர் ஒன்று வெடிக்கப் போகின்றது என்பதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அமெரிக்காவினுடைய ஆயுதம் தாங்கி கப்பல்கள், யுத்த கப்பல்கள், அணு ஆயுத ஏவுகணைகளை ஏவக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் என்பது இந்த மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே மத்திய கிழக்கிலே வெடித்திருக்கின்ற இந்த போர் பதற்றம் என்பது மேலும் மேலும் தீவிரமடையலாம் என்று கூறப்படுகின்றது. அதேபோல் ஏற்கனவே பல ஆருடர்கள் கூறியது போன்று, ஆருடம் கூறுகின்றவர்கள் கூறியது போன்று, மத்திய கிழக்கிலே இன்றைக்கு வெடித்திருக்கின்ற போர் என்பது மிகப்பெரிய போருக்கான அல்லது மூன்றாம் உலக போருக்கான தொடக்கமாக கூட இருக்கலாம் என்று சமூக வலைத்தளங்களிலே பேசப்படுகின்றது. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.